மோடி மேல நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை இல்லை.
மூன்றாவது முறை வந்தா வல்லரசாக முடியாது.
அடேங்கப்பா,
என்ன சிரிக்கிறீங்க?
இந்தியா ரொம்ப மோசமாக தான் போகும்.
மதுரையை சொல்ல முடியாதுப்பா.
என்ன சொல்றீங்க?
ரெண்டு பேரும் கடுசா இருக்காங்க.
யார் யாரு?
சரவணன் டாக்டரும் ஒரு வெங்கடேசன். வெங்கடேசன் ஏற்கனவே இருந்துட்டாரு. சரவணன் புதுசாக வந்திருக்காரு. நான் நாட்டுக்கு நல்லது செய்வேன்.
ஜிஎஸ்டி வேணான்னு சொல்கிறாங்க. ஜிஎஸ்டியை போட்டு இது பண்ணி எல்லா தொழிலும் நாசம் பண்ணிட்டீங்க. தனியார் கொள்கையில கொண்டு போயிட்டீங்க. அப்புறம் இதில் இது வரும்? நான் கேட்குற
கருப்பு பணத்தை ஒழிக்கணும்னு சொல்லி நம்ம பண மதிப்புலாம் கொண்டு
அதே பதினஞ்சு லட்ச ரூபா எல்லாரும் அக்கௌண்ட்லையும் போட்டார்ல, கருப்பு பணத்தை ஒழிச்சார்ல.
ஒரு இது மாதிரி தானே வச்சிருந்தாரு. கன்னியாகுமரியில தியானம் வச்சாரு. அதே கன்னியாகுமரி தண்ணிக்குள்ள இருக்கும்போது வந்தாரா?
கண்டிப்பா வரணும்.
அதாவது இல்லை, மோடி தான், மோடி தான் வருவார்.
ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க? நம்புறீங்க?
அதாவது நம்புறது காரணம், வேர்ல்டு இதில் சர்வே பண்ணதில் பார்த்தீங்கன்னா
உடனே ஒவ்வொருத்தன் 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 ரேஷன் கார்டுக்கும் பதினஞ்சு லட்ச ரூபா சுவிட்ச் பேங்கில் இருக்க பணத்தை போடு என்ன மதி விடுறாங்க.
சொன்னாரு, இன்னைக்கு போட முடியல, அடுத்து போடுவாரு.
அடுத்து என்னத்தை போடுவார்? அதெல்லாம் போடுறதுக்கெல்லாம் வேலை இல்லை.
ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி சார், நீங்க ஏன் அப்படி பேசுறீங்க? நம்பிக்கை இல்லாம.
நம்பிக்கை இல்லை.
ஓ, அப்படி சொல்றீங்க. அப்ப தமிழ்நாடுக்கு மட்டும் வேணாங்கிறீங்களா இல்ல இந்தியாவுக்கே வேணாங்கிறீங்களா?
எங்களுக்கு இந்தியாவுக்கே வேணாம்.
மோடி இந்தியாவுக்கு வேணான்றீங்களா?
அவர் வீட்டுல போய் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
மீடியா பூராமே பிஜேபி தானே ஜெயிப்பேன்னு சொல்றாங்க.
அப்போ ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக சொல்லேன்னு நாளைக்கு ரிவிட் அடிச்சிருவாங்கல்ல.
அப்படின்னு அப்படியே அடிச்சு மிரட்ட முடியுமா என்ன?
ஆமா. ஆமாம், அது செய்வாங்கல்ல. இவன் சொன்னானா சரி உன்னை பார்ப்போம்டா அப்படின்னாங்கல்ல.
ராகுல் காந்தி தான் ஜெயிப்பார். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எண்பது இடம் கன்ஃபார்மாக இந்தியா கூட்டணி தான் வருது.
அப்படிங்களா?
கண்டிப்பாக வருது.
ஆனா மீடியா பூராமே முந்நூறு
அவங்க தவறான கருத்தை திணிக்கிறாங்க.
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 மீடியா திணிக்க முடியுமா என்ன?
கண்டிப்பாக திணிக்கிறாங்க.
நிர்மலா சீதாராமன் அம்மா, அந்த அம்மாலாம் பார்த்தோன்னா அவ்வளோ கேள்வி கேட்கணும்னு ஆசை, சிக்க மாட்டேங்கிறாங்க.
முந்நூறு இடத்துக்கு மேல பிஜேபி ஜெயிக்கும்ன்றாங்க. நூற்றம்பது இரநூறு இடம் தான் இந்தியா கூட ஜெயிக்கும்ன்றாங்க. யார் ஜெயிப்பான்னு பாருங்க.
இந்தியா கூட்டணி ஜெயிக்கும் தான் நம்புறோம்.
சார், முந்நூற்றி மீடியா சொல்றாங்களே முந்நூறுக்கு மேல.
அது கருத்து திணிப்பு தான்.
கருத்து திணிப்பா?
கருத்து திணிப்பு தான்.
கணிப்பு இல்லைங்கிறீங்களா?
கருத்து கணிப்பு கிடையாது.
எப்படி சொல்றீங்க?
அவங்க அப்படித்தான் கோல்மால் பண்றதுக்கான ஏற்பாடுகளை பண்றாங்க.
மோடி மேல நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை இல்லை.
மூன்றாவது முறை வந்தா வல்லரசாக முடியாது.
அடேங்கப்பா,
என்ன சிரிக்கிறீங்க?
இந்தியா ரொம்ப மோசமாக தான் போகும். எதிர்கட்சிகளை பூரா நசுக்கிடுவாப்புல.
அப்படிங்களா?
அதான் நடக்கும்.
இல்ல ஏன் அவங்க ம- நம்ப மாட்டீங்க?
நம்பிக்கை இல்லை.
மொட்டை என்ன காரணம் மோடியை அப்படி சொல்றதுக்கு என்ன காரணம்?
அதுதான் நம்ம ரெண்டு வருஷத்துலயே பார்த்துருக்கோம்ல, ஒவ்வொன்றா மாத்தி மாத்தி பேசுறாப்புல. இப்ப நான் தான் கடவுள்ன்ற அளவுக்கு வந்துட்டாப்புல.
அவர் நான் முதல்ல நான் வேலைக்காரன் சொன்னார்.
ஆமா, சவிக்கிதார் சவிக்கிதார் தானே சொன்னார். சவிக்கிதார்னு சொன்னாரு.
ஆமா.
இப்ப நான் கடவுள்ன்ட்டாப்புல.
அது ஆன்மீக
ஒரே பேச்சு இல்லை அவருக்கு, ஒரே பேச்சு இல்லைல. அது அதனாலதான் நம்பிக்கை இல்லைன்னு சொல்றேன்.
ராகுல் காந்தி வந்தா மாற்றம் வருமா என்ன?
மாற்றம் வரும்னு நம்புறோம், பார்ப்போம்.
அப்படி சொல்றீங்க. இல்ல மதுரையில யார் வருவா?
மதுரையில வெங்கடேசன்.
உறுதியாவா?
உறுதியா வருவார்.
டாக்டர் வந்துருவான்னு சொல்றாங்களே.
இல்ல இல்ல, வெங்கடேசன் தான் வெற்றி வாய்ப்பு.
இப்ப தமிழ்நாட்டுல?
தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி தான்.
திமுக வருமா?
திமுக கூட்டணி.
கர்நாடகாவிலாம் பிஜேபி வரும்ன்றாங்களே.
இல்லை, அதை பற்றி நான் தெரியல தெரியல.
தெரியல வடநாட்டுல
வடநாட்டில் இந்தியா கூட்டணி ஜெயிக்கும்னு தான் நம்புகிறோம்.
ஆனா மீடியா கூட முன்னூத்தம்பது இடத்துக்கு வரும்னாங்களே பிஜேபி மோடி வந்துருவாரு.
ஆ, அதைத்தான் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட முதலே சொல்லிட்டேன்ல, கருத்து திணிப்பு தான் சொல்லி. கருத்து கணிப்பு கிடையாது, திணிப்பு.
கருத்து கணிப்பு இல்லையா சார்? இப்போ வந்து மேலே வந்து மோடியா ராகுலான்னு ஒரு செயல் ஏற்பட்டு யார் ஜெயிப்பான்னு நம்புறீங்க?
ஆ இருக்கு. நான் ராகுல் ஜெயிப்பாருன்னு நம்புகிறேன்.
எப்படி சார் நம்புறீங்க?
வடக்க வட மாநிலத்தில் ஓரளவு வரலாறு காணாத அளவுக்கு ராகுல் காந்திக்கு ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்னு நேற்று சொன்னாங்க.
சரி,
அதை வச்சு கண்டிப்பாக காங்கிரஸ் வரும்னு நினைக்கிறேன்.
ஆனா மீடியா பூராமே பிஜேபி தானே ஜெயிப்பான்னு சொல்றாங்க.
அப்போ ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக சொல்லேன்னு நாளைக்கு ரிவிட் அடிச்சிருவாங்கல்ல.
அப்படின்னு அப்படியே அடிச்சு அப்படி மிரட்ட முடியுமா என்ன?
ஆமாம் ஆமாம், அது செய்வாங்கல்ல. இவன் சொன்னானா சரி உன்னை பார்ப்போம்டா அப்படின்னான்ல.
அப்படி சொல்றீங்களா?
ம்
சரி, தமிழ்நாடு யார் ஜெயிப்பா?
தமிழ்நாட்டில் இவங்க ஒரு முப்பது சீட்டு வரணும்னு எதிர்பார்க்குறேன்.
யாரு?
திமுக முப்பது வரும்னு எதிர்பார்க்குறேன்.
அப்படியா? அதிமுக இருபத்தஞ்சு இடம் வரும்னு சொல்றாங்களே அவங்க.
அது சொல்லத்தானே செய்வாங்க.
என்ன சொல்றீங்க? ஏன் சிரிக்கிறீங்க?
அதிமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு யார் இருக்கா?
என்ன சொல்றீங்க நீங்க? உங்களை மாதிரி ஆளு போடுவாங்கல்ல.
அதாவது அப்படி இல்லைல்ல. அதாவது அன்னைக்கு வந்து அம்மா இருந்தாங்க, அதனால் நாற்பது நமதே, நாடு நமதே, நாங்களும் நமதேன்னு சொன்னாங்க.
சரி, ஓ
அதனால ஜெயிச்சாங்க. முதல்ல அதிமுக தான் இருந்தேன் நான்.
அப்படியா?
ஆமாம்.
ஓ
ஆனால் அந்த அம்மா இறந்து போனவுடனே இந்த வீணா போனவங்ககிட்ட இருக்க வேணாம்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் இருந்த இடத்துக்கே நான் திமுகவுக்கு வந்துட்டேன்.
சரி, அப்படியா?
ஆமாம்
அப்ப நீ திமுக கட்சினாலும் திமுக ஜெயிக்க முடியறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
மேல வந்து என்னதான் இருந்தாலும் மூணு இடம் தாண்டி பண்றாங்களே மோடி.
தாண்டதை நம்மளும் பார்ப்போம். தாண்டறதுக்கெல்லாம் வேலை இல்லை. ரெண்டு பீரியடு இருந்தாங்க. ரெண்டு பீரியடு பத்து அஞ்சு அஞ்சு பத்து வருஷம் இருந்தாங்க. மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? என்ன செஞ்சாங்க? ஆளுக்கு ஒவ்வொரு என்னத்த வல்லரசு மக்களுக்கு உடனே ஒவ்வொருத்தன் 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 ரேஷன் கார்டுக்கும் பதினஞ்சு லட்ச ரூபா சுவிட்ச் பேங்கில் இருக்க பணத்தை போடு என்ன மதி விடுறாங்க.
வல்லரசாக பண்றாருல்ல. ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு இன்ச்சு சார் சொன்னாரு, இன்னைக்கு போட முடியல, அடுத்து போடுவார்ல.
அடுத்து என்னத்தை போடுவார்? அதெல்லாம் போடுறதுக்கெல்லாம் வேலை இல்லை.
ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி சார், நீ ஏன் அப்படி பேசுறீங்க நம்பிக்கை இல்லாம?
நம்பிக்கை இல்லை
ஏன் நம்பிக்கை இல்லை?
நமக்கு. வந்து அவங்க பிஜேபி வேணான்றேன் நான்.
தமிழ்நாட்டுக்கு வேணாம்ன்றீங்களா?
தமிழ்நாட்டுக்கு வேணாம், இந்தியாவுக்கு வேணாம்.
வடநாட்டில் அவங்க தான் சார் ஃபுல்லாக நிற்கிறாங்க.
நிற்கட்டும், வரட்டும், பார்த்துக்குறோம். இன்னும் ரெண்டு ரெண்டு நாளாக இன்னும் ரெண்டு நாளில் தெரிஞ்சு போகிறோம்ல.
ஆமாம், ரெண்டு நாள்லயே முந்நூறு சீட்டுக்கு மேலே வரும்னு அவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்களே.
ஆனால் நேற்று ஒருத்தன் நினச்சினேன், நானும் நானூறு இடம் நாங்கள் தான் அப்படின்ட்டேன்.
ஆ அப்புறம் என்ன?
ஆடுறா நீ அப்படின்னேன், நான் பிஜேபி அப்படின்ட்டேன்.
சரி,
அவனை என்ன செய்ய?
அப்படி இல்ல, மோடி ஏன் வேணாம்ன்றீங்க?
அதெல்லாம் மோடி வந்து முத முத ஆட்சிக்கு வரும்போது ஏறி உட்கார்ந்த உடனே சிலிண்டருக்கு நாங்கள் மானி வந்துடுறோம், நீங்கள் ஆயிரரூவா போடுங்க, ஆயிரரூவா போடுங்க, நாங்கள் கொள்ளையடிச்சு போ மிச்சத்தை பேங்கில் போடுறோன்னாரு.
சரி,
பாதி பேருக்கு பேங்கில் இருந்துச்சு, பாதி பேருக்கு பேங்கில் இல்லை. அப்புறம் வந்து ஐநூறுரூவா நோட்டு செல்லாதுன்னாரு.
ஆமா, அது அது கருப்பணத்தை ஒழிக்கிறதுக்காக பேசுனது தானே.
இவர் எதுக்கு அது சொல்கிறாரு? இவர் இரு என்னத்த கருப்பு பணம்? கருப்பு பணம் இவருக்கு தெரியுதா?
ஒழிக்கலங்கிறது உண்மை. ஆனா அன்னைக்கு கருப்பன் சொல்லியிருக்காரு, ஒரு முயற்சி பண்ணியிருக்காரு.
என்னத்த முயற்சி பண்ணார்? தேவையில்லாத எண்பது பேர் ஏழை எளிமையும் செத்து போனாங்க தெரியுமா? எவ்வளோ பேர் இந்த காசு திருப்ப முடியாமல் பிள்ளை குட்டியை கல்யாணம் பண்ண முடியாமல் எவ்வளோ பேர் காணாமல் போயிட்டாங்க தெரியுமா? இவர் யாரை போடுங்க? இருபது வருஷம் இருபது வருஷமாக ஆட்சி ஆடினார். பத்து வருஷம் தானேங்க அது. அதுக்குள்ளே எதுக்குங்க இவர் ஐநூறுரூவா நோட்டு செல்லாதுன்னு சொல்லணும்?
நம்பிக்கை தான், ஒரு மக்களை மாத்திடலாம், கட்டுப்படுத்த ஒழிச்சிடலாம் நம்பிக்கை தான்.
அதுக்கெல்லாம் இல்லை, வேலை இல்லை.
வேலை இல்லையா? அப்போ நாலாம் தேதி என்ன நடக்க முடியுங்க
கண்டிப்பாக இந்த காங்கிரஸ் ஜெயிக்கும்.
தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டில் முப்பது இடம் டிஎம்கே வரும்.
ஓகே, madurai யில்
madurai யை சொல்ல முடியாதுப்பா, ரெண்டு பேரும் கடுசாக இருக்காங்க.
என்ன சொல்றீங்க? யார் யாரு?
சரவணன் டாக்டரும் ஒரு வெங்கடேசன் வெங்கடேசன் ஏற்கனவே இருந்துட்டார்.
சு வெங்கடேசனுமா? சரி சரி,
சரவணன் புதுசாக வந்திருக்காரு. நான் நாட்டுக்கு நல்லது செய்வேன், மக்களுக்கு போனால் நான் நல்ல விச ஊசியாக போட்டு கொள்ளுவேன் அப்படின்னு சொல்கிறாரு.
என்ன சார் சொல்றீங்க?
என்ன எதை அதனால வந்து இவர் செய்ப்பாரா அவர் செய்ப்பாரா இது ரெண்டையும் சொல்ல முடியாது.
ஓ, பொதுவாக ஒரு கருத்து சொல்றீங்க.
ஆ ஆமாம் சரி.
நன்றிங்க.
அதாவது இல்லை, மோடி தான் மோடி தான் வருவாருன்னு.
யார் சார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க? மோடியா ராகுலா? எப்படி சார் நம்புறீங்க?
அதாவது நம்புறது காரணம், வேர்ல்டு இதில் சர்வே பண்ணதில் பார்த்தீங்கன்னா பத்து தலைவர்களில் வந்து மோடியும் இருக்கார்.
சரி
ஒரு உலக நாடுகள் இதில் வந்து சர்வே பண்ணும்போது உலக நாடு மக்கள் மனதில் அவ்வளவு தூரம் இடம் பெற்றவர். ஏன் நம்ம இந்தியா இதில் இருக்கக்கூடாதா?
சரி, நீங்க சொல்ல புரியுது. அதே மாதிரி மணிப்பூர் சம்பவத்தை பார்த்தீங்கன்னாக்கா உலக நாடுகள்லாம் வந்து ரொம்ப கேவலமா பேசுனாங்கல்ல.
ஆமாம், மணிப்பூரில் வந்து நடந்தது உண்மைதான், அதை மறுக்கவே முடியாது.
சரி, அதை மறுக்க முடியாது.
அது யாராக இருந்தாலும் அது தவறு தான். அதுக்கு அது வந்து இது அதில் வந்து இவர் போகாதது அது ஒரு இது. மணிப்பூர் இப்போ வரையும் போகவே இல்லை, அது வந்து மிகப்பெரிய தவறு.
இப்போ வரையும் போலையா சார்?
அதில் நம்ம இத்தனை ஸ்டேட் இருக்கும்போது வந்து ஒரு ஸ்டேட்டில் பின்தங்கி இருக்கலாம், ஒரு ஸ்டேட்டில் இது பண்ணி இருக்கலாம். அதனால் வந்து மக்கள் வந்து சாஞ்சா சாயிர செம்மறி ஆடுகள் தான். அதாவது காமராஜர் இருந்தாருங்க அன்னைக்கு வந்து காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற கொஞ்சம் நிதியை வச்சு நம்மளுக்கு பதினோரு டேம் கட்டினார். அதனால் வந்து இப்போ நாங்கள்லாம் அவரை வந்து இப்போ ஒரு பிரிவினர் வந்து எங்கள் இது அவர் இவருன்னு சொல்கிறாங்க.
ஆமா, ஜாதி சங்க தலைவர் ஆயிட்டார்.
ஜாதி சங்க தலைவர் இன்னைக்கு சுதந்திர போராட்டத்துக்கு உழைச்சவரை பூரா பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி கொடியை தூக்கி அந்த கேவலத்துக்கு நம்ம ஆகி போயிட்டோம். அது வந்து ரொம்ப ம மனவன் மனிதநேயமும் போயிருச்சுங்க. அது வந்து ரொம்ப இது. அதனால வந்து இந்த கட்சி ஜெயிக்கும் அந்த கட்சி ஜெயிக்கும்ன்றது வந்து இன்னைக்குள்ள நிலவரம் வந்து இவர் ஃபேஷன்.
இல்ல, இன்னைக்கும் நிலவரம் ஒன்று இருக்குல்ல, பேசலாம்.
ஆமாம் ஆமாம் இப்போ
இன்னும் மூணா மூணாவது முறைக்குமா சார்? பெட்ரோல் விலை ஏறி போச்சு, கேஸ் விலை ஏறி போச்சுன்னு பல கடுமையான விமர்சனங்கள் இருக்குல்ல.
எல்லாம் சொல்கிறேன்.
சாதாரண சுங்கச்சாவடியில இந்த நான் நேற்று நேற்று இரவு
நேற்று நேற்று நைட்டு கூட நான் ஒரு டிரைவர் தான்.
அப்புறம்
நாங்கள் ப படிக்க ப பா பார்த்தீங்கன்னா நாங்கள் படுற பாடு இதுதான்.
ஆமா
இப்போ இங்கே ஹிந்தி தேவையில்லைன்றாங்க.
சரி,
இதே இது நாங்கள் அதர் இப்போ சென்னையை தாண்டுறோம், எந்த எல்லா ஸ்டேட்டையும் ஹிந்தி மாலும் இங்கிலீஷ் மாலும்னு இல்லைங்க, அந்த அங்கே போகிறதுக்கு வழி எது அப்படின்னு கேட்கும்போது அது ஒரு பொதுமொழியாக இருக்கிறது நல்லது. அது திணிக்கக்கூடாது, திணிக்கக்கூடாது, ஆனால் கற்றுக்கணும்.
அதுல குழப்பம் கிடையாது. ஆ சரி, தெரிஞ்சுக்க கூடாது. ஆனா இப்ப என்ன இந்தி நாடக சபாவெல்லாம் இருக்குது.
ஆமா,
கத்துக்க கூடாதுன்னு யாரும் கேட்கல, சொல்லல.
அது வந்து இங்கேருந்து ஒரு குப்பை சிப்பையும் கூட கன்னியாகுமரியில் ஏறினான்னா காஷ்மீர் வரையும் போய் வரலாம். அந்த நாலேஜ் இருந்துச்சுன்னா. ஆமாம், அந்த நாலேஜ் இருந்துச்சுன்னா போ ஒரு இதுக்கு ஒவ்வொரு இதுங்க ஓரளவு பரவாயில்ல. அந்த அந்த இதுதான் சொல்லணுமே ஒழிய இவங்க வந்து அது செய்வாங்க அவங்க வந்து இது செய்வாங்கன்ற இதெல்லாம் பாகுபாடே கிடையாதுங்க. இது ஒரு அலை. நான் சொன்ன ஒரே ஒரு கருத்துங்க. அதே வேர்ல்டுல லெவலில் வந்து சர்வே பண்ணும்போது எவ்வளோ பெரிய வல்லரசு நாடுகள்லாம் இருக்குது, வல்லரசு தலைவர்கள்லாம் இருக்காங்க. அதில் வந்து மொத்த மக்களோட அந்த கருத்து கணிப்பில் இவர் இன்னும் முதல் இடத்துல தான் இருக்கார்.
சார் வந்து மேலே வந்து மீடியாக்கள் கூட வந்துறாங்க, பாஜக ஜெயிக்குன்றாங்க, அதாவது முந்நூறு இடத்துக்கு மேலேங்கிறாங்க. ராகுல் காந்தி ஜெயிப்பாரா மோடி ஜெயிப்பாரா?
ராகுல் காந்தி தான் ஜெயிப்பார். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எண்பது இடம் கன்ஃபார்மாக இந்தியா கூட்டணி தான் வருது.
அப்படிங்களா?
கண்டிப்பாக வருது.
ஆனால் மீடியா பூராமே முந்நூறு
அவர் தவறான கருத்தை திணிக்கிறாங்க.
திணிக்கிறாங்க திணிக்க முடியுமா?
திணிக்கிறாங்க, கண்டிப்பாக திணிக்கிறாங்க.
எப்படி சொல்றீங்க?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து கூட்டணி கிடையாது, இந்தியா லெவலில் கூட்டணி அவ்வளோ அமையலை. இந்த வட்டம் மேக்சிமம் இந்தியா கூட்டணி எல்லாம் அமைச்சிருக்காங்க. அப்புறம் எப்படி இந்தியா கூட்டணி வராதுங்கிறீங்க?
ஓ, கூட்டணி ஆனா அவங்க மோடிக்கு ரொம்ப உடையல, மோடி வல்லரசாக்குவாரு
கூட்டணி எப்படி சொல்றேன் நான். அவ அவ அந்த மாதிரி பின்பத்தை இது பண்றாங்க, பிரதிபலிக்கிறாங்க.
அப்படின்றீங்களா?
கண்டிப்பா.
மோடி ஏன் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
அவர் வரக்கூடாதுங்க.
ஏங்க சொல்ல மனசுல சொல்லுங்க.
இல்லை, பத்து வருஷம் ஆண்டாரு, பூரா பிரைவேட் கம்பெனிக்கு தான் இது பண்றாரு. ஆமா, ஏழை எளியலுக்கு சரியா செய்யலை அவர். செஞ்சுக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க, அவ்வளோதான் விஷயம்.
ஆனா இன்னைக்கு உலக நாடுகளே பார்த்தீங்கன்னா மோடி மதிக்க பெரிய பிம்பம், பெரிய ஆளுன்னு சொல்றாங்களே.
அவ்வளவு பணத்தை
மட்டும்தான் போனாரு.
தமிழ்நாட்டுக்குள்ள யாரும் வரல கிடையாது.
இந்தியாவுக்குள்ள வரலங்கிறீங்க?
இந்தியாவுக்குள்ள வந்தாரா?
இந்தியாவுக்குள்ள வரலங்கிறீங்களா?
கண்டிப்பா. அக்கா சொல்றதே உண்மை.
அது உண்மைதான், உண்மைதான்.
நாங்க கிராமத்துல இருக்கோம், எங்களுக்கே தெரியும். சிட்டில இருக்கிறவங்களுக்கு தெரியாதா?
தேர்தல் அறிவிச்ச பின்னாடி வராரு.
அப்படியா?
அவருக்கு தேவைங்க போய் வர்றாங்க, தேவையில்லாதப்ப தேவை வரல. இல்ல தமிழ்நாட்டுக்குள்ள எதுவுமே கிடையாது.
ஓ, இந்த நிவாரண டைம்ல சொல்றீங்க.
ஆமா, அதுக்கு முன்னாடி எங்க வந்தாங்க? தமிழ்நாடுங்கிறது ஒரு இது மாதிரி தானே வச்சிருந்தாரு.
கன்னியாகுமரியில தியானம் வச்சாரு. அதே கன்னியாகுமரி தண்ணிக்குள்ள இருக்கும்போது வந்தாரா?
கண்டிப்பா வரல.
ஓ, அப்படி சொல்றீங்க. அப்ப தமிழ்நாடுக்கு மட்டும் வேணாங்கிறீங்களா இல்ல இந்தியாவுக்கே வேணாங்கிறீங்களா?
எங்களுக்கு இந்தியாவுக்கே வேணாம்.
மோடி இந்தியாவுக்கு வேணான்றீங்களா?
அவர் வீட்டுல போய் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
உழைச்சது போதும்.
இப்ப வெள்ளத்துல வராத மட்டும் உங்களுக்கு கோவமா இருக்கு.
இல்ல, பொதுப்படையா வந்து தமிழ்நாடுல என்னங்கிறத செஞ்சிருக்கணும். அவர்னால ஒண்ணு கூட செய்ய கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்ப அவர் இருக்க ஆளணுங்கிறதுக்காட்டி செய்யறாரு, அது எங்களுக்கு தேவையில்லை. எப்பயும் போல காங்கிரஸே வரட்டும்.
காங்கிரஸ்.
ஆமா.
தமிழ்நாட்டுக்கு மதுரையில் யாரு வராம பாக்குறீங்க?
அது வந்து சொல்ல முடியாது.
எங்களுக்கு பிரதமர் வந்து ராகுல் காந்தி வந்தா சரிதான்.
சார், மேல வந்து பாத்தீங்கன்னா மோடியா ராகுலான்னு வருது. மீடியாக்கள் பெரும்பாலும் பாஜக வரும்னு சொல்றாங்க. நீங்க என்ன
ராகுல் தான் சார், அதுல எந்த மாற்றமுமே கிடையாது.
எப்படி சார் சொல்றீங்க?
இது மக்களோட மக்களாக இருக்கிற வேணுமா? சும்மா போட்டுக்கிற கோட்டு இப்போ ஒரு மூணு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா கோட்டை போட்டு டெய்லி ஏமாத்துற ஆள் வேணுமா?
யாரு?
அவர் மோடி தான்.
ஆமாம் சார், ஏழை தாய் மயந்தே வந்து மூணு நாள் வந்து தனியாக கன்னியாகுமரியில் இருக்காரா?
ஆன்மீக பயணம்
ஆன்மீக பயணம்ன்றவங்க அவங்கவுங்க வீட்லேயே இருக்கலாம். ஆன்மீகம்னு இப்போ ஒருத்தவங்க சாமி கும்பிட்றாங்க, தியானம் பண்ணுறது தப்புன்னே நான் சொல்ல வரல. இப்போ சாமி கும்பிட்றோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து சாமியை வந்து வீட்லேயும் கும்பிடலாம், கோயில்லையும் கும்பிடலாம். அது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம். அதை போய் கன்னியாகுமரியில் கும்பிட்டா தான் இதாகும்னு சொல்லி சொல்லியிருக்காளா சொல்லுங்க? இதுக்கு பத்து கோடி ரூபா செலவு. ஆ?
பிரதமர் இல்லையா?
பிரதமராக இருந்தாலும் மக்களோட கருத்துக்கு செவி மடிக்கணும். ஜிஎஸ்டி வேணான்னு சொல்கிறாங்க. ஜிஎஸ்டியை போட்டு இது பண்ணி எல்லா தொழிலும் நாசம் பண்ணிட்டீங்க, தனியார் கொள்கையில கொண்டு போயிட்டீங்க. அப்புறம் எதில் இது வரும்? நான் கேட்குற
கருப்பு பணத்தை ஒழிக்கணும்னு சொல்லி நம்ம பண மதிப்புலாம் கொண்டு
அதே பதினஞ்சு லட்ச ரூபா எல்லாரும் அக்கௌண்ட்லையும் போட்டார்ல, கருப்பு பணத்தை ஒழிச்சார்ல.
பதினஞ்சு லட்சம் ரூபாய் இருக்கீங்க.
ஆ.
வல்லரசாக முயற்சி பண்றாருல்ல.
வல்லரசு என்ன சார் ஆயிருக்கு சொல்லுங்க சார்?
சொல்றாங்களே சார் அவங்க.
வல்லரசு எதில் ஆயிருக்கு? ஜிஎஸ்டி நான் இது கேஸு நானூற்றம்பது இருந்துச்சு. இப்போ எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் இரநூறு, ஆயிரத்தி இரநூறுல இரநூறு கழிச்சா ஆ இரநூறு குறைச்சாரு.
இரநூறு குறைச்சிட்டாருல்ல.
பத்து வருஷம் சாதனையா அது? கேளுங்க. நான் கேட்டேன்னு வச்சுக்கோங்க, பேசுனேன்னா ஏகப்பட்ட இது வரேன்.
அவ்வளவு இது சொல்றீங்களா?
ஓப்பனாக சொல்கிறேன் சார், மக்களோட மக்களாக இருந்தால் தான் ஒரு பிரதமரோ ஒரு முதலமைச்சரோ ஒரு இதோ நாடு நல்லா இருக்கும். எல்லாமே ப்ரைவேட்டை கொடுத்துட்டீங்க, அப்புறம் எதுக்கு இங்கே சந்தை பொருளாதாரத்தை வச்சு ஒரு நாடு முன்னேறாது. சந்தை பொருளாதாரத்தை வச்சு ஒரு நாடு முன்னேறவே முன்னேறாது. சேவைன்றது இருக்கணும். ட்ரெயினை ஃபுல்லாக எதுக்கு விட்டுட்டீங்க? இப்போ வந்து அதான் சார், வந்தே மாதரம் டிக்கெட் எவ்வளவு?
கொஞ்சம் கூட.
ஆ கொஞ்சம் தான், சாமானியம் போயிடுவானா?
ராகுல் காந்தி வந்தா என்ன, மோடி வந்தானா என்ன? மோடி வருவாருன்னு சொல்லி ஒரு முன்னூத்தி ஐம்பது எல்லா மீடியா ஒன்னா சொல்றாங்கல்ல
சார். எல்லா மீ மீடியா வந்து என்ன சார் இது? கரெக்டான மீடியா வந்து கரெக்டாக நடத்துகிறவங்க கரெக்டாக பேட்டி எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து இதே வேற மக்கள் மக்கள் கருத்தோட இது. நான் தனிப்பட்ட முறையில் நான் மீடியாவில் வந்துக்கிட்டு சார் நாங்கள் நீங்கள் சொல்லி கொடுத்து எழுதி கொடுத்து நாங்கள் பேசுகிற மாதிரி இது பண்ணால் அது வந்து வேஸ்ட்டு சார். இன்றைக்கி என்ன பணி பண்ணலை தமிழ்நாட்டில் பண்ணியிருக்காரு முதலமைச்சர் வந்து காலை உணவு திட்டம் கொண்டு வந்திருக்காரு, காலை சாப்பாடு இது இலவச பஸ் பயணம், இன்னும் என்னென்ன திட்டமும் இருக்குது. ஜிஎஸ்டி இவ்வளோ கட்டுங்க, ஆடிட்ரு ஆடிட்ரு உட்காந்து அவன் சம்பாதிக்கிறதுக்கு பார்ப்பேன். ஜிஎஸ்டிக்குள்ளே உட்காந்து தொழில் துறை ஃபுல்லாக நசுங்கி போச்சு.
தொழில் இதெல்லாம் நசுங்கிட்டு சொல்றீங்களோ?
ஆமாம், ஜிஎஸ்டி ஃபுல்லாக இருபது லட்ச ரூபா டேர்ன் ஓவருக்குள்ளே வரணுன்றாங்க. டேர்ன் ஓவர் வராதவன் என்ன சார் செய்வான்?
அது கொஞ்சம் கஷ்டம் தான், அது இல்லைன்னு சொல்லல.
கஷ்டம்ன்றது கரெக்டாக ப்ரிப்பரிங்காக பண்ணனா பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது. ஜிஎஸ்டி வந்து எதுக்கு மக்களுக்கு? நீங்கள் என்ன திருப்பி ரிட்டர்ன் வந்து எதுவும் இது பண்ணுறீங்களா? ம்
காங்கிரஸ் ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா சொத்தெல்லாம் பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவான்னு சொல்றாரு. இன்னொன்னு ராமர்களை இடிச்சிருவான்றாரு.
சரிங்க சார். சரி, இவரே கடவுள்ன்றப்ப அப்புறம் கோயில் இடிச்சா என்ன, இடிக்காட்டி என்ன? இவரை கும்பிட்டு போயிட வேண்டியதானே.
அவர் கடவுளின் தூதர்ன்றார் சார்.
தூதர்னு சொல்லலை, கடவுள்னு சொன்னாரு. நான் வார்த்தைகளை திரு கரெக்டாக நல்லா கவனிங்க, பேசுறத கவனிங்க.
சரி,
நான் தான் கடவுள்ன்றது.
அதே அதே அவர் தான் முதல் ஆரம்பத்துல வேலைக்காரன்னாரு, சௌகிதார் காவல்காரனாரு, இன்னும் கொஞ்சம் மேல போயிருக்காரு, அவ்வளவுதான்.
ஆமாம் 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 சார். சவுதி சவுதிக்காரன் என்ன வேணும்? சவுதிக்காரன்ட்ட போய் கோயில் கட்டணும். ஆனால் இங்கே இருக்கவே பீஃப் சாப்பிட்டா இதுன்னு வாங்க. இதெல்லாம் வந்து எல்லாமே நடைமுறையில் ஒரு சாமானியம் பேசுகிறேன். ஏன்னா
ஒடிசாவில் வந்து என்ன சொன்னாருன்னா,
சார் இவ்வளோ பாதுகாப்பு போட்டு எல்லா எலெக்ஷன் கமிஷன் பண்ணீங்க, தூக்கி கொண்டு எப்படி கண இதில் குளத்துல போட்டேன்,
ஆமா அது ஒரு வன்முறை ஆயிருக்கு,
வன்முறை ஆயிருக்குன்னா அப்போ தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும் சார், பிரதமராக பதில் சொல்லணும்ல.
தேர்தல் தேர்தல் ஆணையம் பதில் சொல்லுவாங்க அதுக்கு.
மணிப்பூர் பக்கம் போகல, மணிப்பூர் பக்கம் போகல. தமிழ்நாட்டுக்கு கடைசியாக தான் வந்து இந்த அம்மா ஒன்று பேசிக்கிட்டே இருக்குமே, ஆ நிர்மலா சீதாராமன் அம்மா, அந்த அம்மாலாம் பார்த்தோன்னா அவ்வளோ கேள்வி கேட்கணும்னு ஆசை, சிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா ஆமா, சரி சரி
எங்கேயாவது ஒரு மீட்டிங் போடுவாங்க, அந்த அம்மாலாம் பார்த்து கேட்கணும், அம்மா நிதியமைச்சர் அம்மா உங்களை தாம்மா கேட்கணும்னு எனக்கு ஆசை, சிக்கலை.
சரி, உங்க வேதனை வெளியே.
வேதனை இல்லை சார், சாமானிய மக்களோட ஒரு தனிப்பட்ட பாதிப்பு.
ஓகே, நன்றி சார்.
தொழில்துறை வந்து இவர் இந்த பத்து வருஷத்துல ஏழு வருஷம் நாசமாக போச்சு.
ஸோ தொழிலில் உங்களை அனுபவத்தை சொல்றீங்க
தொழில் எல்லாத்துலேயுமே
இல்லை, உங்க உங்க சொந்த தொழில் அனுபவத்தை சொல்றீங்க.
சொந்த தொழில் அனுபவத்து எல்லாம் வடக்கிருந்து வந்துட்டாங்க. தமிழ்நாட்டில் எவனும் வேலை பார்க்காம இருக்கானா?
பார்க்குறாங்க.
பார்க்குறாங்கல்ல. அப்புறம் எதுக்கு இங்கே இருந்த இங்கேருந்து ஓட்டுரிமை கொடுக்குறாங்க? அவங்க இதுலேருந்து இங்கே வந்து நீங்கள் கோயம்புத்தூரில் இருந்தாலும் ஓட்டுரிமை இருக்குது, இந்தியாவில் எங்கே வேணாலும் ஓட்டுரிமை வாங்கலாம், அது ரைட்டு. வேலைக்கு வந்து உக்காந்துக்கிறாங்க, அப்புறம் பிரச்சனை பண்ணுறாங்கன்றாங்க. இதெல்லாம் எங்கே சார் போய் சொல்ல முடியும்? யார்கிட்ட கேட்க முடியும்?
ராகுல் வந்து எல்லாம் மாறிடுமா?
எது வாய்ப்புகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது.
ராகுல் அப்படியா? நாலாம் தேதி பார்ப்போம் சார்.
அதுக்கு தான் இன்னும் ஒரு நாள் நைட்டு தூங்கணும், நிம்மதியாக தூங்கணும்.
ஓகே ஓகே ஓகே, நன்றி சார்.
நாளை கழிச்சு பார்ப்பேன் சார். அதே நீங்கள் வந்து இதே பேட்டியை கேளுங்க சார்.
நான் கண்டிப்பாக கேட்பேன்.
ஆமாம்.